வீடியோ பார்க்க வந்தால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். ஒரு காலத்தில் ஒரு கடையில் ஒரு பையன் வந்து வேலை பார்த்து இருந்திருக்கான். ரொம்ப விசுவாசமாக அந்த கடைக்காரருக்கு வேலை பார்த்து கொடுப்பானாம். இவனுக்கு வந்து தானும் இதே மாதிரி சுயமாக ஒரு தொழில் பண்ணி முன்னேறணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த ஓனர்கிட்ட போய் சொல்லுவான். நான் அந்த முதலாளிகிட்ட போய் சொல்லி, ஐயா நானும் தொழில் தொடங்கணும், எனக்கு நீங்கள் ஏதாவது கொடுத்து என்ன ஆசீர்வதித்து தொழில் தொடங்குறதுக்கு எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பானாம். இந்த பையன் கேட்டதில் அந்த முதலாளிக்கு வந்து கோவம் வந்துருமா. கோவம் வந்தாக்கில் அதை வெளிக்காட்டாமல் ஒரு செத்த எலி, அதாவது இறந்த எலி கிடந்திருக்கு. அந்த எலியை கையில் அந்த பையன் கையில் எடுத்து கொடுத்து, இந்தா இதை வச்சு நீ முன்னேறிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பாராம். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், தூக்கி தூர எறிஞ்சிட்டு கோவத்தில் வந்திருப்போம். ஆனால் அந்த பையன் அந்த எலியை கொண்டுக்கிட்டு சோகமாக ஒரு மார்க்கெட் இருக்குது ஏரியா வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருந்திருக்கான். அங்கே ஒரு கடைகள், அங்கே வந்து மார்க்கெட்டில் நிறைய கடைகள் இருக்கும். ஒரு கடையில் பட்டாணி விற்கிற ஒரு ஆள் ஒரு பூனையோடு உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காரு. பட்டாணியை எலி சாப்பிடும், அதனால் எலியை பிடிக்கிறதுக்காண்டி அவர் பூனையை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காரு. இந்த பையனுக்கு அப்போ ஒரு ஐடியா வந்திருக்கு. அந்த கடைக்காரர்கிட்ட போய் உன்னுடைய பூ உங்களுடைய பூனைக்கு நான் உணவாக அந்த எலியை தரேன், இறந்த எலியை தரேன், எனக்கு அதுக்கு பதில் எனக்கு கொஞ்சம் பட்டாணி தருவீங்களான்னு கேட்டிருக்கான். அவரும் ரொம்ப சந்தோஷமாக சம்மதிச்சு, சரி சரி சும்மா கொடுக்கறதுக்கு பதில் இப்படி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கை நிறைய அள்ளி கொடுத்தாராம். இந்த பட்டாணியை வாங்கின இந்த பையன் அவர் கடைக்கு கொஞ்சம் தள்ளி போயிட்டு அந்த கை நிறைய கொடுத்த பட்டாணியை ஒரு நாலு அஞ்சு கூறாக பிரித்து வச்சு விற்றானாம். நான் அதாவது ஐம்பது பைசா நாலுனா அந்த மாதிரி விற்று ஒரு ஒரு ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்றுட்டானாம். மறுபடியும் அந்த ஒரு ரூபா ஐம்பது பைசாவை கொண்டுட்டு அதே கடைக்காரர்கிட்ட வந்திருக்கான். வந்துட்டு இந்த ஒரு ரூபா ஐம்பது பைசாவுக்கு எனக்கு பட்டாணி தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஒரு ரூபா ஐம்பது பைசாவுக்கு எவ்வளோ பட்டாணி கொடுக்கணுமோ அந்த கடைக்காரர் கொடுத்துருக்காரு. அதை கொண்டுட்டு போய் மறுபடியும் கூறு வச்சு விற்று அப்படியே அன்னைக்கு முழுக்க ஒரு மதியம் வரைக்கும் விற்று பதினஞ்சு ரூபா சம்பாதிச்சிட்டானாம். அந்த பதினஞ்சு ரூபாயை வச்சுக்கிட்டு வாழைப்பழம் வாங்கினானாம். வாழைப்பழம் வாங்கி அந்த வாழைப்பழத்தை அப்படியே கூறு போட்டு விற்று அப்படியே ஒரு இதாக வந்து முயற்சி பண்ணி பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு அந்த பையன் வந்துட்டானாம். ஒரு வருஷம் கழித்து அது அந்த பழைய முதலாளி எலி கொடுத்தாரு இல்லையா, இறந்த எலியை, அந்த முதலாளிகிட்ட நல்ல ஒரு தாம்பூலம் நிறைய வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு ஒரு நூறுரூபா பணமும் வச்சு அவர்கிட்ட வந்து நின்னானாம். இந்தாங்க ஐயா இதை வாங்கிக்கோங்க அப்படின்னா. அந்த முதலாளிக்கு இந்த பையனை அடையாளம் தெரியல. நீங்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்கான். உங்கள்கிட்ட நான் வேலை பார்த்தேன் இல்லையா, நான் எனக்கு வந்து ஒரு எலி கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணீங்க இல்லையா, அதை வச்சு நான் முன்னேறிட்டேன், இதுக்கு வந்து அதுக்கான மரியாதை அப்படின்னு சொல்லி கொடுத்தானாம். நம்ம இந்த கதையிலேருந்து என்னங்க தெரிஞ்சுக்கிறோம்? அதாவது எதுவுமே நம்மளால் முடியாது, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம இருக்காமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு முன்னேறணுங்க.
வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்மளாக தாங்க உருவாக்கிடணும். வாய்ப்பு கிடைக்க தாங்க செய்யும். நம்ம தான் அதை வந்து பிடிச்சி மேலே எழுந்து வரணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து யாரும் திட்டாதீங்க. Thank you friends.